நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஆயிரம் வணக்கம். தமிழர் திருநாள் பொங்கல் எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும், எந்த மத கட்சியில் இருந்தாலும், எந்த சாதிய கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியின் தலைவர்கள் இந்த பொங்கலை சமத்துவ பொங்கலாக கொண்டாடுவாங்க. ஏன்னா பொங்கல் என்பது குறிப்பிட்ட சாதிக்கோ குறிப்பிட்ட மதத்திற்கோ உண்டான திருவிழா கிடையாது. ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய திருவிழா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்ட பொங்கல் பல்வேறு மாநிலங்களுக்கு பல்வேறு பெயர்களை நகர்ந்திருக்குது. ஆனால் இதனுடைய மூலம், இதனுடைய வேர் எங்க இருக்குன்னு பார்த்தா தமிழர்கள்ட்ட தான் இருக்கு. உலகத்திலே தீட்டுப்படாத திருவிழா அப்படின்னா அது தமிழர் திருநாள்னா பொங்கல் மட்டும்தான். நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஓராண்டுக்கு துக்கம் கொண்டாடுவாங்க, எந்த விழாலையும் கலந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் பொங்கலை மட்டும் காலையில் இறப்பு நடந்தால் கூட அந்த உடம்பை எடுத்துட்டு பொங்கல் வைக்கக்கூடிய பழக்கம் தமிழ் சமூகத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொங்கல் தீட்டுப்படாத விழா என்று பேராசிரியர் தோ பரமசிவன் தன்னுடைய ஆய்வில் எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட விழா. அப்போ சாதி மதம் இதை எல்லாத்தையும் தாண்டி தமிழராக இருக்கக்கூடிய எல்லாரும் கொண்டாடப்படக்கூடிய விழா. இஸ்லாமியர்கள் பொங்கல் வைக்கிறாங்க, கிறிஸ்தவர் பொங்கல் வைக்கிறாங்க, இந்துக்கள் பொங்கல் வைக்கிறாங்க, எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டில் பொங்கலை கொண்டாடுறாங்க. அரசியல் கட்சியை பொறுத்தளவில் இந்த பொங்கலை ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கட்சியின் தலைவர்களும் கட்சி விழாவாக ஒரு பக்கம், தங்களுடைய குடும்பத்தார் ஒரு பக்கம் கொண்டாடுவாங்க. அப்படி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் 10ஆம் தேதி ராவணன்குடியில் கட்சி சார்பாக பொங்கல் விழா வச்சாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அதே போல் வீட்லையும் ஜனவரி 15ஆம் தேதி தை 1ஆம் தேதி குடும்பத்தோட பொங்கலை கொண்டாடினார். அந்த புகைப்படம் இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஒவ்வொரு ஆண்டுமே பொங்கல் விழாவை அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கொளத்தூர் தொகுதியில் சமத்துவ பொங்கல் அப்படின்னு வைப்பார். இந்த ஆண்டும் சமத்துவ பொங்கல் வச்சு புகைப்படம் இருந்துச்சு. அதில் கூட சூ போட்டு பொங்கல் வச்சாருங்க. பொங்கல் பானை பொங்கவே இல்லை, வெறுமனையாக வெறும் அடுப்பு மட்டும் தான் அப்படிங்கிற சர்ச்சை கூட ஏற்பட்டாங்க. ஆனாலும் பொங்கல் விழாவை கொண்டாடினாங்க, பொங்கல் வச்சார். அதே போல் ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தைலாவரம் தோட்டத்தில் கட்சிக்காரங்களை குழுமி பொங்கல் வச்சார். அதில் அன்புமணி கலந்துக்கல அப்படிங்கிற சர்ச்சை உருவானது. ஒரு பக்கம் அன்புமணி தன்னுடைய பனையூர் வீட்டில் அவர் பொங்கல் வச்சார், குடும்பத்தாரோட புகைப்படத்தை எடுத்து போட்டார், பிரம்மாண்டமாக பொங்கல் வச்சார். அதே போல் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த ஊரில் அவர் பொங்கல் வைத்து அந்த புகைப்படங்கள் வெளியே வந்தது. அதே போல் தமிழ்நாட்டுடைய பல்வேறு அமைச்சர்கள் தங்களுடைய இல்லங்களில் பொங்கல் வைத்து, தங்களுடைய ஊரில் மாவட்டங்களில் பொங்கல் வைத்து அதை புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தாங்க. டிடிவி தினகரன் வச்ச பொங்கலுடைய புகைப்படம் வெளியே வந்துச்சு, ஓபிஎஸ் வச்ச புகைப்படம் வெளியே வந்துச்சு. இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள் தங்கள் வீட்டில் பொங்கல் வச்ச புகைப்படங்கள் வெளிவந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக போறேன், எனக்கும் திமுக தான் ஒரே போட்டி, தீய சக்தியா தூய சக்தியா, டிவிகேவா Dmk வா அப்படின்னு பேசின மரியாதைக்குரிய பக்காமாசுடைய பொங்கல் புகைப்படம் எங்க இருக்கு? நான் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு, ஷேர்சாட்டு, டிண்டர்னு எல்லா பக்கமும் தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா பொங்கல் வைக்கல. பொங்கல் வைக்க போறேன்னு சொல்லி தான் சிபிஐட்ட போய் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தார். உலகத்தில் சிபிஐட்ட லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்த ஒரே ஒரு ஆளு நம்ம பக்கா மாசு. Requested CBI, I am suffering from fear, I am unable to attend the enquiry, so kindly grant me leave for Pongal holidays, yours obediently Vijay அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு பொங்கல் கொண்டாட போறாரு, அதனால எங்களுக்கு என்கொயரியிலிருந்து விடுமுறை விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக சிபிஐட்ட ரெக்வஸ்ட் பண்ணி பொங்கல் விடுமுறையை காரணம் காட்டி வந்தீங்களே. முதல் பொங்கல் தை பொங்கல் முடிஞ்சிருச்சு, மாட்டு பொங்கல் முடிஞ்சிருச்சு, காணும் பொங்கல் முடிஞ்சிருச்சு, 3 நாளா பொங்கல் முடிஞ்சு இப்போ எங்க பொங்க வச்சிட்டு இருக்காரு உங்களுடைய பக்கா மாசு? எப்பவுமே ஒரு பொங்கல் வைக்க மாட்டாருன்னா பரவாயில்ல, கடந்த ஆண்டு ஒரு பொங்கல் விழாவில் கலந்து கொண்டாரு. கடந்த ஆண்டு பொங்கல் கலந்து கொண்டவர் இந்த ஆண்டு கட்சியின் சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பனையூர் அலுவலகத்தில் ஏதாவது பொங்கல் விழா கொண்டாடப்பட்டுச்சா? இல்லை. அவர் வீட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டுச்சா? இல்லை. அப்ப தமிழர் திருநாள பொங்கலை மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் புறக்கணிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இப்போது அவருடைய தொண்டர்கள் மத்தியிலே உருவாயிருக்குது. இப்போ கரூர் விவகாரத்தை செப்டம்பர் 27ஆம் தேதி 41 பேர் இறந்துட்டாங்க, அதனால நாங்க பொங்கல் வைக்கல, மன துக்கத்தில் இருக்கோம், துயரத்தில் இருக்கோம், இழவு நடந்த வீட்டில் பொங்கல் வைக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால எங்களுடைய தளபதி விஜய் அவர்கள் துக்கத்திலும் துயரத்திலும் இருப்பதனால, அவங்க துக்கத்திலும் துயரத்திலும் பங்கெடுப்பதனால இந்த பொங்கல் விழாவை அவர் வந்து நடத்தலை, வைக்கல அப்படின்னு காரணம் சொல்லலாம். சரி, துக்கத்திலையும் துயரத்திலையும் அவர் இருக்காரு அப்படின்னா, அவங்க துக்கத்திலையும் துயரத்திலையும் அவர் பங்கெடுக்காருன்னா அதனால பொங்கல் வைக்கலனா அப்புறம் கிறிஸ்துமஸ் மட்டும் ஏன் கொண்டாடினாரு? கிறிஸ்துமஸ்ல துக்கம் துயரம் வராதா? கிறிஸ்துமஸ் துக்கத்தை துயரத்திலும் பங்கெடுக்க கூடாதா? கிறிஸ்துமஸ் என்பது கொண்டாடப்பட வேண்டியது ஒரு அன்பினுடைய விழா, இயேசு பெருமகனார் பிறந்த விழா, அது உலகம் முழுமைக்கும் கொண்டாடணும். அதுலேயும் மதச்சாதியம் பூச முடியாது. அவர் எல்லாருக்குமான ஒரு இறைமகனாக தான் இயேசுநாதர் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகுதான் அந்த மதமாக அது மாற்றப்பட்டிருக்கு. அவர் இருக்கும்போது அந்த மதம் இல்லை. அவர் ஒரு மனித புனிதராக தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை ஒரு புரட்சிகரமான போராளியாக நான் பார்க்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பிறந்த நாளை கொண்டாடணும் எந்த தப்பும் கிடையாது. அது ஒரு அன்பின் விழாவாக, கருணையின் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதை மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் கலந்து கொண்டு ஜேபிஆர் கல்லூரியில கிறிஸ்துமஸ் விழா நடத்தப்பட்டுச்சு. அதில் ஒரு பேசின பேச்சும் ரெக்கார்டாக இருக்கு. அப்போ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற மரியாதைக்குரிய விஜய் ஏன் பொங்கல் விழா கொண்டாடலை? ஜேபிஆர் காலேஜில் கூப்பிடலையா? இல்லைங்க, அவர் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர், அதனால அவர் பொங்கல் வைக்க மாட்டார் அப்படின்னா அப்போ ரம்ஜானுக்கு போனாப்லையே, பக்ரீத்துக்கு போனாப்லையே, கிறிஸ்தவர் எப்படி ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் போனாருன்னு கேள்வி வருதுல்ல. ரம்ஜானுக்கு போய் அவர் வந்து குல்லாவை போட்டு ரம்ஜான் கொண்டாட முடியுது, பக்ரீத் கொண்டாட முடியுது, கிறிஸ்மஸ் கொண்டாட முடியுது. ஆனால் பொங்கலை மட்டும் கொண்டாட முடியலன்னா, இப்போ நீங்கள் அவர் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு போய் ஏன் கூழ் ஊற்றலன்னு நம்ம கேட்க முடியாது. தைப்பூசத்துக்கு ஏன் யார் வரல அப்படின்னு கேட்க முடியாது. இவர் எங்க வெக்காளியம்மன் கோயில் கொடைக்கு வரலன்னு கேட்க முடியாது. இவர் எங்க ஒத்தப்படசாமி கோயில் கொடைக்கு இது விஜயநாராயணத்துக்கு வரல அப்படின்னு கேட்க முடியாது. இவர் எதுக்குங்க வந்து நம்ம பங்குனி உத்தரத்துக்கு வரும் மரகாத்தில் பூடியா சாஸ்தா கோயிலுக்கு வந்து விஜய் ஏன் வரலன்னு நம்ம கேட்க முடியாது. நெல்லையப்பர் கோயிலுக்கு தேர் திருவிழாவுக்கு ஏங்க வரல, பழனி கோயில் வந்து தேர் திருவிழாவுக்கு ஏன் வரல, நம்ம சூரசம்காரத்துக்கு ஏன் வரலன்னு கேட்க முடியாது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த விழாவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு, கொண்டாடப்படுது. அதனால இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதச்சார்பற்ற சமூகம் இல்லையா, அதனால இவர் போக முடியாதுன்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஆனாலும் முருகனுடைய திருவிழாவில் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். அதை கூட கேள்வி கேட்டால் தப்பு. பொங்கலுங்கிறது எல்லாருக்குமானது. அதனால தான் அது சமத்துவ பொங்கல்ன்றாங்க. எப்படி சமத்துவ கிறிஸ்துமஸோ, எப்படி சமத்துவ ரம்ஜானோ, சமத்துவ பக்ரீத்தோ, அப்படி சமத்துவ பொங்கல். அப்ப சமத்துவ பொங்கலை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு சிபிஐல பொங்கல் லீவு கேட்டு தானே வந்தீங்க, அப்புறம் ஏன் நீங்க பொங்கல் வைக்கல? ஒரு ட்விட்டு போடுறது நீங்க டெல்லியிலேருந்தே போட்டுருக்கலாமே. ஒரு பக்கம் பொங்கல் வைக்கல அப்படின்னா, இன்னொரு பக்கம் இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள். புரட்சி தலைவர், பொன்மன செம்மல், ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் ஆட்சியை தான் நான் கொண்டு வர விரும்புகிறேன். அந்த எம்ஜிஆரை போலவே நான் ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். 1967 அண்ணா வென்றது போல, 1977 எம்ஜிஆர் வென்றது போல, 2026 நாங்கள் வெல்லுவோம். யாரு? தலைமை தற்கொலை தொடங்கி கடைசி தற்கொலை வரைக்கும் பேசி கொண்டிருக்கிற ஒரே வாக்கியம் எம்ஜிஆரை போல எங்க ஆளு. அன்னைக்கு எம்ஜிஆருடைய உலகம் சுற்று வாலிபனை முடக்க பார்த்தாங்க, இன்னைக்கு எங்களுடைய உணர்வாய் எங்களுடைய ஜனநாயகனை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் இவர் ஒன்று தான் அப்படின்னா, அந்த எம்ஜிஆர் மீது பற்று கொண்டு தான் நான் திரைத்துறைக்கு வந்தேன். நானே பெரிய எம்ஜிஆர் ரசிகன். ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார் ரசிகன்னாப்புல, அப்புறம் நான் எம்ஜிஆர் ரசிகன் அப்படின்னாப்புல. எம்ஜிஆரை மறக்க முடியுமா? மதுரைனாலே நமக்கு வர்றதுக்கு யாபத்து வருது எம்ஜிஆர் தானே. மதுரைக்கு எம்ஜிஆருக்கு என்ன சம்மந்தம்னு யாருக்கும் தெரியல. ஆனால் சொன்னாப்புல மதுரைனாலே நமக்கு எம்ஜிஆர் தான், நம்ம வாத்தியார் தான் அப்படின்னாப்புல. அப்படிப்பட்ட எம்ஜிஆரோட பிறந்த நாள் இன்னைக்கு. மதியம் ஷூட்டிங் எடுக்கும்போது மணி என்ன 2:45, 3 மணி. எடிட் பண்ணி முடியும் அப்படியே 6 மணி ஆயிரும். அப்போ 3 மணிக்கு இப்போ வரைக்கும் ஆச்சு. எம்ஜிஆருடைய சிலை இங்கே இருக்குது, எம்ஜிஆருடைய சமாதி இங்கே இருக்குது. எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள், எம்ஜிஆர் வழிவந்தவர்கள் அத்தனை பேரும் மெரினா கடற்கரையில் கூடிய எம்ஜிஆருடைய சமாதிக்கு போய் மலர் வணக்கம் வைக்கிறாங்க. எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வர போறேன், நானும் எம்ஜிஆர் ரசிகன் தான், எம்ஜிஆர் தான் நமக்கு மதுரைனா எம்ஜிஆர் தான் ஞாபகத்துக்கு வரும்போது எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் கிடையாதுன்னு உருட்டு உருட்டு உருட்டுனீங்க. எம்ஜிஆரோட சமாதிக்கு மலர் வணக்கம் வைக்கக்கூட வராத அளவுக்கு அப்படி எங்கெங்க இருக்கீங்க? அப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? கொள்கை தலைவர் ஈவேரா அவருடைய நினைவிடத்திற்கு பிறந்த நாளைக்கு இறந்த நாளைக்கு மலர் வணக்கம் வைக்க வரமாட்டார்.
கொள்கை தலைவராக வேலுநாச்சியார் அவருடைய நினைவிடத்திற்கு பிறந்த நாளுக்கு மலர் வணக்கம் வைக்க சிவகங்கைக்கு வரமாட்டார். கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவருடைய நினைவு நாளுக்கு பிறந்த நாளுக்கு மலர் வணக்கம் வைக்க அவருடைய நினைவிடத்துக்கு வரமாட்டார். அண்ணாவையும் இவருடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அண்ணா வழி நடப்புன்றாங்க. அந்த அண்ணாவுடைய பிறந்த நாள் இறந்த நாள் இப்போதான் முடிஞ்சுது. அதுக்கும் அவருடைய நினைவிடத்திற்கு மலர் வணக்கம் வைக்க வரமாட்டார். எம்ஜிஆர் வழி நடப்பாரு, ஆனால் எம்ஜிஆர் போலவே செயல்படுவோம்னு சொல்லுவார். எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரம்பாரு, எம்ஜிஆரை போலவே ஆட்சி நடத்துவோம்பாரு. ஆனால் அவருடைய பிறந்த நாளுக்கும் நினைவு நாளுக்கும் மலர் வணக்கம் வைக்க வரமாட்டார், எதுக்குமே வரமாட்டார். இவருக்கு ஒட்டுமொத்த பேர் ஓட்டை போட்டு இவரை தூக்கி முதலமைச்சராக வச்சிடணும். ஊர்ல திருட்டு காய்ச்சல்னு சொல்லுவாங்க. என்னன்னா, யார் வீட்டு தோட்டத்திலேயாவது போய் மாங்காயை பறிக்கும் போது அந்த தோட்டத்தோட உரிமையாளர் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, இவன் வீட்டில் சொல்லிடுவானோ, அப்பா அம்மாட்ட போட்டு கொடுத்துருவானோ அப்படிங்கிற பயத்திலே ஒரு காய்ச்சல் வரும். அந்த அவன் ரோட்டில் போகும்போதெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கும். அது மாதிரி ஒரு காய்ச்சல், அது திருட்டு காய்ச்சல். அது மாதிரி இப்போ இவருக்கு வந்திருப்பது சிபிஐ காய்ச்சல். சிபிஐ ஏற்கனவே 11ஆம் தேதி கேட்ட கேள்வியில், 12ஆம் தேதி கேட்ட கேள்வியில் நடுங்கி போய் ஆள் தான் தொடர் நடுங்கியாச்சே. திரைப்படத்தை தான் வீர வசனம் பேசுறது. ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். யார் அடிச்சா பொறி கலங்கி பூமியில் அதிருதோ அவன் பேர் தமிழ் அப்படின்னு திரைப்படத்தை பேசுவாப்புல. சாமி முன்னாடி மட்டும் தான் சைலண்டாக இருப்பேன், சாக்கடை முன்னாடிலாம் கிடந்துன்னு படத்தில் பேசுறது பஞ்சு, நேரில் கையை கட்டி உட்காந்துருவாப்புல. எவ்வளவு பெரிய நீங்கள் வந்து கேள்வியை கேளுங்க, அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாப்புல. இப்போ சிபிஐ கேட்ட கேள்வியில் அதிரி புதிரி ஆகி 12ஆம் தேதி கேட்ட கேள்விக்கே பதறி போச்சு பிள்ளை. லீவ் லெட்ரு கேட்டு ஓடியாந்துருக்கு. இப்போ புறவாசல் முன்ன போங்க, நீங்கள் போங்க சார், பொங்கல் நல்லா கொண்டாடுங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாரு, நீங்கள் தமிழ்நாட்டிலே பெரிய பக்கா மாசு, பெரிய பிளாஸ்ட் ஆச்சு, நீங்கள் போய் எங்கிட்ட ரெக்வஸ்ட் கேட்கணுமா, போங்க போய் பொங்கல் நல்லா கொண்டாடுங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுட்டு சென்னையில் வந்து காலை வச்சோடனே சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க பாருங்க. தமிழ்நாடு போலீஸுக்கு எவ்வளோ பரவாயில்ல. இது மாதிரி ஒரு சம்பவம் தான் குஜராத்தில் இருந்துச்சு. அவங்க இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல. பிள்ளைக்கு வலிக்கக்கூடாது ஒரு பிராண்டி வாங்கிட்டு அடிச்சாங்க. அந்த இறக்கம் இல்லை உங்ககிட்ட அப்படின்னு வடிவேல் கேட்குற மாதிரி தமிழ்நாடு போலீஸ் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல. இவங்க டெல்லியில் போல நேரடியாக வச்சு செஞ்சது மட்டும் இல்லாமல் வந்து இறங்கின உடனே சம்மன் அனுப்பியிருக்காங்க. பதறமா இல்லையா? எப்பா இப்போதானப்பா வந்து இறங்கியிருக்கேன், அடிச்சது 2 ஹவர் ரெஸ்ட் 1 ஹவரா அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்வியில நடுங்கி நடுங்கி அந்த காய்ச்சலுக்கு மருந்து போட்டு சரி பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்து 19ஆம் தேதி சம்மன். 18ஓட பொங்கல் ஹாலிடேஸ் முடியுது. எல்லாரும் ஹாலிடேஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போவாங்க. சார் ஹாலிடேஸ் முடிஞ்சு சிபிஐ பொங்கலுக்கு திருப்பி டெல்லிக்கு போறாப்புல. பொங்கலே முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்து என்னதுக்கு போறாரு? 26ஆம் தேதி குடியரசு தினம் வருது. கோட்டையில கொடியேற்றுறதுக்காக விஜயை கூப்பிடாங்கன்னு தாவைக்கான்ஸ்லாம் கொந்தளிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கொடியை வந்து கோட்டையில் ஏற்ற போறது கிடையாது, விட்டுருவோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.